தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல் ஏழாம் வகுப்பு குடிமையியல் பெண்கள் மேம்பாடு. இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை இக்காணொளியில் காண்போம். பெண்ணியம் என்பது பெண்களை வலிமையாக்குவதும் அவர்களின் வலிமையை உணரும் விதமாக மாற்றுவதும் ஆகும். பெண்களுக்கு அதிகார பகிர்வு அளித்தலும் பாலினச் சமத்துவமும் நாட்டின் வளர்ச்சிக்கு அவசியமாகும். பெண்கல்வி தலைமுறைக்கான கல்வியாகும். பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது அநீதியாகும் என்றவர் காந்தியடிகள். உலகெங்கிலும் கல்வியறிவற்றோரில் 63% பெண்கள் ஆவர். கல்வி பெண்களின் வருமானம் ஈட்டும் திறனை அதிகரிக்கும் என யுனெஸ்கோ கூறுகிறது. 2012இல் ஐ.நா. சபையில் எதிர்காலம் பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் இல்லை என்றவர் பராக் ஒபாமா. 10% பெண்கள் கூடுதலாக கல்வி கற்றால் மொத்த உள்நாட்டு உற்பத்தி சராசரியாக 3% அதிகரிக்கிறது. ஆள்கடத்தலில் அதிகம் பாதிக்கப்படுவது படிப்பறிவு இல்லாத பெண்கள் மற்றும் ஏழ்மையான பெண்கள். ஒரு பெண் ஆரம்ப கல்வி பெற்றால் அப்பெண்ணின் வருவாய் 20% அதிகரிக்கிறது. உலகின் முதல் பெண் பிரதமர் இலங்கையின் சிரிமாவோ பண்டாரநாயக்க. உலகின் முதல் பெண் விண்வெளி வீராங்கனை ரஷ்யாவின் வாலண்டினா தெரஸ்கோவா. உலகில் முதன் முதலில் எவரெஸ்டை அளந்த பெண்மணி ஜப்பானின் ஜன்கோ தபே. ஒலிம்பிக்கில் தங்கம் பெற்ற உலகின் முதல் பெண் இங்கிலாந்தின் சார்லோட் கூப்பர். முதல் இந்திய பெண் அமைச்சர் விஜயலட்சுமி பண்டிட். சுதந்திர இந்தியாவில் முதல் பெண் அமைச்சர் ராஜ்குமாரி அம்ரிட் கவுர். இந்தியாவின் முதல் வெளியுறவுத்துறை பெண் அமைச்சர் சுஷ்மா சுவராஜ். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதீபா பாட்டீல். இந்தியாவின் முதல் பெண் IPS Kiran Bedi. எவரெஸ்டை அடைந்த முதல் இந்திய பெண் பச்சேந்திரி பால். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண் அன்னை தெரசா. புக்கர் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண் அருந்ததி ராய். மக்களவையின் முதல் இந்திய பெண் சபாநாயகர் மீரா குமார். உச்சநீதிமன்றத்தில் முதல் இந்திய பெண் நீதிபதி பாத்திமா பீவி. இந்தியாவின் முதல் பெண் முதலமைச்சர் சுச்சித கிருபாளினி. இந்தியாவின் முதல் பெண் நிதி பாதுகாப்பு அமைச்சர் நிர்மலா சீதாராமன். இந்தியாவின் முதல் பெண் DGP Kanchan Chaudhary Bhattacharya.
இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் புலே. இந்தியாவில் பெண் கல்வியை முதலில் செயல் வடிவமாக்கியவர் ஜோதிராவ் புலே. இந்தியாவில் முதல் பெண்கள் பள்ளி 1848இல் புனேயில் தொடங்கப்பட்டது. இந்தியாவின் முதல் மகளிர் பல்கலைக்கழகம் 1916இல் மகர்ஷி கார்வேயால் புனேயில் தொடங்கப்பட்டது. அடுத்ததாக இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய வினாக்களை காண்போம். 2011 கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பெண்களின் கல்வியறிவு சதவீதம் எவ்வளவு? 1 8.86%, 2 32.29%, 3 65.46%, 4 64.56%. விடை 65.46%. 2011 கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் ஆண் பெண் கல்வியறிவு இடைவெளி சதவீதம் எவ்வளவு? 1 23.98%, 2 25.05%, 3 21.59%, 4 16.68%. விடை 16.68%. இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பே பன்னாட்டு மனித உரிமைகள் ஆணையம் அனைவருக்கும் கல்வி என்ற உரிமையை வலியுறுத்தி வருகிறது? 1 30, 2 20, 3 10, 4 40. விடை 40. பின்தங்கிய நாடுகளில் ஒரு மூன்றில் ஒரு பெண் குழந்தைகளுக்கு எத்தனை வயதிற்குள் திருமணமாகிவிடுகிறது? 1 18, 2 20, 3 16, 4 14. விடை 18. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.